நான் பண்ணது தப்பு தான்.
உன்னதான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதுக்கு வரல?
மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
ஓ
மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கலம்மா.
யாருக்கும் தெரியாம, அதுவும் புருஷனுக்கும் கூட தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிருக்க. அவன் உன் குடும்பத்தை தலைமையில தூக்கி வச்சு தாங்குறான். உன் தம்பிய பரீட்சை எழுத வச்சான். உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு அது இதுன்னு எல்லாம் வாங்கினா. அவனுக்கு நீ பண்ணது துரோகம் தானே.
அப்பா நல்லவர், தப்பு பண்ணவங்கெல்லாம் மன்னிச்சிருவாரு. எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு மனசு கிடையாது. நீ பண்ணதை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், உன்னை ஏத்துக்கவும் மாட்டேன். அவ செஞ்சது தப்பு தான், ஆனா என்னை ஏமாத்தின்னு தெரியாம பண்ணிட்டாப்பா அவ. அன்னைக்கு அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட நான் போனேன்ப்பா. என் ஃப்ரெண்டுக்கு ஒரு வேலையா போனேன். அப்ப இவளை அங்க பார்த்தேன், அந்த அருணையும் அங்க பார்த்தேன். நான் அப்ப கூட இவ அப்படி பண்ணிருப்பான்னு யோசிக்கவே இல்லப்பா. ஏன்னா நான் அவளை அவ்வளோ நம்பினேன்ப்பா. ஆனா இவ அந்த நம்பிக்கை ஏதோ வாடி போன பூவை குப்பையில கொட்டுற மாதிரி கொட்டிட்டாப்பா. என்னை ஏமாத்திட்டாப்பா. இனிமே இருக்கக்கூடாதுப்பா, நீ வெளில போ.
நான் பண்ண தப்புக்கு அவர் எனக்கு கொடுக்குற தண்டனையா நான் இதை ஏத்துக்கிறேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தான் மாமா நான் இங்க வந்தேன். இவரால என்ன பிரிஞ்சு இருக்க முடியாது, எனக்கு தெரியும். அவரே வந்து என்ன கூப்பிடுவாரு. நான் போயிட்டு வரேன் மாமா.
இன்னிலிருந்து உன் மாமாவை நீ எப்படி உன் குடும்பத்துல ஒருத்தர்னு சொல்றியோ அதே மாதிரி நானும் உன் குடும்பத்துல ஒருத்தன், சரியா? சீதா, இத்தனை நாள் நீ இந்த வீட்டு பொண்ணா இருந்த, ஆனா இப்போ அருணோட ஒய்ஃப் ஆயிட்ட, அதுவும் ஒரு போலீஸோட ஒய்ஃப். அந்த பொறுப்பை நீ கொஞ்சமாவது உணர்ந்தா போதும். அதை ஒன்னதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறேன்.
ஆனா நம்ம அம்மா மாமாக்கெல்லாம் தெரியாம தானே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அந்த உண்மை தெரிஞ்சப்போ மாமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரணும்னு தான் நான் போனேன்.
உன் மாமாவுக்குன்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதெல்லாம் ஓகே தான், ஆனா அதை அவன் சரியா புரிஞ்சுக்கலையே. நீங்க எல்லாரும் அவன் சொல்றதை கேட்கறீங்கன்னு ஓவரா நடந்துக்கிறான். பாவம் உங்க அக்கா தான் அவனை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உங்க அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
என் அக்கா இப்பவே நல்லா தானே இருக்கா? மாமா அவளை நல்லா பாத்துக்கிறாரு.
உங்க மாமாவுக்கு நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா உங்க அக்காவோட லைஃப் என்ன ஆகுறது? அவனை பத்தி எனக்கு நல்லா புரியுது, உங்க யாருக்கும் தான் புரியல. முதல்ல இந்த முத்துவை இவங்க குடும்பத்தை விட்டு பிரிக்கிறதா என் முத வேலை.
என்னன்னு சொல்லு மீனா, நீ பண்ணி வச்ச வேலைக்கு அந்த வீட்ல என்ன நடந்திருக்கும்னு எனக்கு புரியுது. மாப்பிள்ள சண்டை போட்டாரா? உன் புருஷன் வீட்ல இருந்து தனியா அர்த்தராத்திரில வந்து நிக்கும் போது எனக்கு எப்படி தூக்கம் வரும்? உன் வீட்டுக்கே போயிடுன்னு மாப்பிள்ள உன்னை அனுப்பிட்டாரா? நான் அப்பவே நினைச்சேன்டி, மாப்பிள்ளைக்கு தெரியாம நீ தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு தெரிஞ்சப்பவே ஏதோ ஒரு பிரச்சனை வரும்னு நினைச்சேன். இதுக்குதான் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், சீதாவுக்காக உன் வாழ்க்கையை தொலைச்சிடாதேன்னு. இப்ப அதே மாதிரி நடந்துருச்சுல்ல. நீ பண்ணது தப்புடி. நீ மாப்பிள்ளை கிட்டயாவது அவங்க இந்த மாதிரி முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லிருக்கணும்ல.
அவரும் நானும் சண்டை போட்டுக்கிறது என்ன புதுசா?
அவர் என்னைக்காவது உன்னை வீட்டை விட்டு அனுப்பியிருக்காரா?
அவர் இன்னைக்கு இருந்த நிலைமை உனக்கே தெரியும்ல. முதல்ல அவருக்கு தெளியட்டும். தெளிஞ்சா அவரே என்ன தேடி வருவாரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா. மாப்பிள்ளையோட கோவம் போகலன்னா உன் நிலைமை என்ன ஆகுறது?
என் புருஷனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவரு ரொம்ப நல்லவர். அவரால என்ன வெறுக்க முடியாதுமா. அவரே வந்து என்ன கூப்பிட்டு போவார்.
என்னடி இது?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்கேன் ஆண்டி.
இந்த வீட்டுல இருந்தாலும் ஒரு வேலைக்காரி, அவகிட்ட கத்துக்க வேண்டியதானே?
யார வேலைக்காரன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவ ஒண்ணும் வேலைக்காரி இல்ல, என் பொண்டாட்டி.